Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. அன்று ஞாயிற்றுக்கிழமை. வரீஷ் தன் மனைவி கீர்த்தனா மற்றும் பிள்ளைகளோடு ஹைதராபாத்திலிருந்து வந்திருந்தான். வேதாவிற்கு அழைத்து வீட்டிற்கு வர சொல்லிவிட்டார் ஜெயந்தி. அதனால் வேதாவும் நவநீதனும் வானர கூட்டங்கள் மொத்தத்தையும் இழுத்து கொண்டு லிங்கேஸ்வரனின் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். வரீஷ் கிரியை அழைக்க அவனும் மித்ராவோடு சென்று விட்டான். வேணு வீட்டிற்குள் நுழைந்தபோது வீடே அமைதியாக இருந்தது. சமையல் அறையில் நித்யாவும் பிரியாவும் சமைத்து கொண்டிருக்க நந்து அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். அபி என்று அழைத்து கொண்டே வேணு வர நித்யா நந்துவை முறைத்தாள். கொழுந்தனாரே, இதெல்லாம் சரியில்லை என்றாள் கோபமாக. என்னாச்சு அண்ணி என்றான் சிரித்து கொண்டே. வர வர என் புருஷனுக்கு நான் கண்ணுக்கு தெரியறதே இல்லை, எது கெடுத்தாலும் உங்க புள்ளதான். அக்கா, சும்மா பழிய எங்க மேலேயே போடாதீங்க என்றாள் பிரியா கோபமாக. என்னடி என்று நித்யாவும் அதட்டலாக கேட்டாள். நீங்க சொன்னதையே நாங்களும் திருப்பி மாத்தி சொல்லுவோம். என்ன சொல்லுவ? மாமாவால தான் எங்க பையன் எங்களை கண்டுக்கிறதே இல்லை, எப்ப பார்த்தாலும் பெரியப்பா மட்டும்தான் வேணும். மாமா தான் எங்க பையனை எங்க கிட்ட இருந்து பிரிக்கிறாரு. ஓ அப்படி என்ற நித்யா, நீயே அவர்கிட்ட சண்டை போடு, நான் என்ன வேண்டாம்னா சொல்ல போறேன் என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். யார் யார்கிட்ட சண்டை போடணும் என்றவாறே உள்ளே நுழைந்தான் வேணு. அண்ணா வாங்க, உங்க மேலதான் பிராது போய்கிட்டு இருக்கு. அப்படியா? கம்ப்ளைண்ட் யார் கொடுக்கறா? உன் பொண்டாட்டியா உன் அண்ணியா? ரெண்டு பேரும். என்னது, ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்களா என்றவாறு மேடையின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். நித்திமா, லைட்டா பசிக்குதுடா, சாப்பிட ஏதாச்சும் கொடு என்றான். அவள் பிரியாவை பார்க்க அங்கிருந்த அலமாரியின் கதவை திறந்து ஒரு தட்டில் எள்ளுருண்டையும் முறுக்கும் வைத்து வேணுவிடம் நீட்டினாள். இப்போ சொல்லுங்க, ரெண்டு பேருக்கும் என்ன கம்ப்ளைண்ட்? அண்ணா, ஒரே கம்ப்ளைண்ட் இல்லை, ஆளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட். ஐயையோ, அப்படி என்ன தப்பு பண்ணேன்? புன்னகையோடு இருவர் கூறியதையும் கூறினான் நந்து. அதை கேட்ட வேணு உரக்க சிரித்து விட்டான். சிரிக்காதீங்க மாமா என்றாள் பிரியா கோபமாக. சரி சரி, உங்க கம்ப்ளைண்ட் அப்படியே வச்சுக்கோங்க, வேணும்னா பஞ்சாயத்து கூட்டி நாட்டாமா கிட்ட தீர்ப்பு கேட்கலாம் என்றான் வேணு. அதுவும் கரெக்டு தான், எங்க அந்த நாட்டாம என்றாள் நித்யா. தோட்டத்துல என்றான் வேணு. ஆனாலும் அண்ணா, நாம இங்க இவ்வளவு சத்தமா இங்க பேசிக்கிட்டு இருக்கோமே, அப்பவும் அந்த லவ் பேர்ட்ஸுக்கு காதுல எதுவும் விழாது. அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்களோ என்றான் நந்து. பட்டென்று செல்லமாக அவன் மார்பில் அடித்த பிரியா, சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க என்றாள். சரி, பசங்க எல்லாம் எங்க என்றான் வேணு. அவனுக்கு பதில் தந்தான் நந்து. வேணுவின் பார்வை ஜன்னலின் வழியே வெளியே சென்றது.
நித்திமா, வேலை முடிஞ்சிருச்சா? அங்க போகலாமா என்றான். ஆமா அண்ணி, போகலாமா என்றான் நந்து. இதோ முடிஞ்சிருச்சு கொழுந்தனாரே, போகலாம் என்று விட்டு எல்லாவற்றையும் சரிபார்த்து எடுத்து வைத்துவிட்டு நால்வரும் தோட்டத்திற்கு சென்றார்கள். முரளியின் இரு பக்கமும் வேணுவும் நந்துவும் அமர்ந்து கொள்ள சத்யாவின் இரு பக்கமும் நித்யாவும் பிரியாவும் அமர்ந்து கொண்டார்கள். என்னடி வேலை முடிஞ்சிருச்சா? ம் ஆச்சு அக்கா என்றாள் பிரியா. ராத்திரி டின்னருக்கும் நாம மட்டும்தான் இருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வாளுங்கெல்லாம் நைட் டிஃபனையும் அங்கேயே முடிச்சிட்டு தான் வருவாங்க. வரட்டும் வரட்டும் விடு, அவன் லீவுக்கு வர்றப்போதானே இப்படி எல்லார் கூடவும் சந்தோஷமா இருக்க முடியும் என்றான் முரளி. அண்ணா, அண்ணியும் பிரியாவும் அண்ணன் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க தான் பார்த்து நல்ல தீர்ப்பா சொல்லணும் என்றான் நந்து. வேணுவை தோளோடு அணைத்து அவன் கன்னம் தட்டி கூறினான் முரளி. என் தம்பி மேல கம்ப்ளைண்டா? சான்ஸே இல்லையே. போதும் மாமா உங்க தம்பி பாசம் என்றாள் நித்யா கோபமாக. என்னடி பிரச்சனை என்றாள் சத்யா. இப்போ எல்லாம் இவர் என்னை கண்டுக்கிறதே இல்லக்கா. அவள் கோபமாக வேணுவிடம் திரும்பி, என்னடா இதெல்லாம் என்றாள். ஐயோ அண்ணி, நீங்க முழுசா கேளுங்க என்றான் நந்து. அவள் மறுபடியும் நித்யாவை பார்க்க, எப்போ பார்த்தாலும் அபி அபின்னு தான் சொல்றாரு, வீட்டுக்குள்ள வந்தா என்னதானே தேடணும் சிரித்து விட்டான் முரளி. பாருங்க அண்ணா என்றான் வேணு பாவமாக முகத்தை வைத்து. விடுடா, இவ இப்படி பேசுறது என்ன புதுசா, எப்பவும் இதேதானே சொல்லுவா என்றவாறே நித்யாவை பார்க்க அவள் முரளியை முறைத்தாள். ஆனா என்ன இருந்தாலும் முன்னெல்லாம் அவளையே சுத்தி சுத்தி வருவ, இப்போ எல்லாம் கொஞ்சம் கண்டுக்கிறது இல்லதான் என்றான் குரலை தழைத்து கொண்டு. அண்ணா என்று வேணு திகைக்க நித்யாவின் முதுகில் செல்லமாக அடித்தாள் சத்யா. அக்கா, வர வர மாமா நித்யா அக்காக்கு தான் ரொம்ப பயப்படுறாரு என்றாள் பிரியா. அடேங்கப்பா, அவர் அப்படியே பயந்துட்டாலும் என்று உதட்டை சுழித்தாள் நித்யா. பயமெல்லாம் இல்ல பிரியா என்றான் முரளி நித்யாவை பார்த்து கொண்டே. அவன் என்ன சொல்ல போகிறான் என்று நித்யா ஆர்வமாக பார்க்க, இவ எப்பவுமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான் என்றான் புன்னகையோடு. ஏன் மாமா அப்படி? பிரியா கேட்டாள். அவள் முகத்தில் கொஞ்சமும் பொறாமை இல்லை, சந்தோஷமாகவே கேட்டாள். என் அளவுக்கு என் சத்யா மேல பாசம் வச்சிருக்கிற ஆள் ஒருத்தர் இருக்காங்கன்னா அது நித்யாதான். விழிகள் விரித்த ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் நித்யா. எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு சத்யாவுக்கு ஈக்குவலாக இந்த வீட்டில் நிறைய விட்டு கொடுக்கறது அவ தான். அந்த வகையில் எங்களோட மூத்த மருமகளை அவளை பார்க்குறேன். எங்க கூட எப்பவும் நிறைய சண்டை போடுவா, உடனே சமாதானமும் ஆகிடுவா. அந்த நேரத்துல எல்லாம் எங்க கூட பிறந்தவளை அவளை பார்க்குறேன். இங்க அவ வந்ததுல இருந்து மனசளவில் எவ்வளவு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் எப்பவும் எங்கையும் எங்க ரெண்டு பேரையும் அவ விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த வகையில எங்களோட மகளா அவளை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம என்று அவன் இன்னும் சொல்லத் தொடங்க, அக்கா போதும் நிறுத்த சொல்லுங்க என்றாள் இறுக்கமான குரலில். தன் கைகளையும் இறுக மூடிக்கொண்டு தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டிருப்பது நன்றாகவே எல்லாருக்கும் தெரிந்தது. அக்கா ரிலாக்ஸ் என்றாள் பிரியா.
ஏய் நித்யா, என்னடி என்றாள் சத்யா அவள் தலை கோதி. அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். வேணு அவள் அருகில் சென்று என்ன என்றான். சட்டென்று அவன் தோளில் சாய்ந்து வெடித்து அழுதாள் நித்யா. என்னங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்போ எதுக்கு இப்படியெல்லாம் பேசி அவளை அழ வைக்கிறீங்க என்றாள் சத்யா முரளியிடம் கோபமாக. அக்கா, இதெல்லாம் நியாயமே இல்லை. உங்களோட பஞ்சாயத்தை மட்டும் முடிச்சிட்டீங்க, என்னோடது இருக்கு என்றாள் பிரியா பேச்சை திசை மாற்றும் பொருட்டு. ஆமா அண்ணா, இதை கேளுங்க அண்ணி, எங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும் இல்ல என்றான் நந்து புன்னகையோடு. சின்னதாக சிரித்து விட்டாள் நித்யா. அவளை விலக்கி அவள் கண்ணீரை நன்றாக துடைத்து விட்டான் வேணு. உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாள் சத்யா. இந்த அபி எப்போ பார்த்தாலும் பெரியப்பா பெரியப்பானே சுத்திக்கிட்டு இருக்கான், எங்க ரெண்டு பேரையும் கண்டுக்கிறதே இல்லை, அது என்னன்னு கேளுங்க மாமா என்றாள் பிரியா பொய் கோபத்தோடு. மீண்டும் உரக்க சிரித்தான் முரளி. என்ன மிஞ்சி போனா ஒரு நாலஞ்சு வருஷமா இன்னும், அதுக்கப்புறம் உங்க யாருக்கும் இல்லாம எவ்வளோ ஒருத்தி வந்து அவனை உரிமை கொண்டாட போறா, அதுக்கு எதுக்கு இவ்வளவு சண்டை என்றான். அதுவும் கரெக்டு தான் என்றான் நந்து. ஆமா, இன்னும் பெரியவனுக்கே கல்யாணம் பண்ணல, அதுக்குள்ள இவனை பத்தி பேசுறீங்களா என்றாள் சத்யா. ஆ அண்ணா, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு இடம் ஆதிக்கு வந்திருக்கு, ஊரு ஆரணி. நித்யாவோட அண்ணன் ஜாதகத்தை அனுப்பி வச்சாரு. அடுத்து அவன் இந்த இடத்தை பற்றி சொல்லத் தொடங்க, வேணு இரு, அவசரப்படாத என்றான் முரளி பட்டென்று. என்னங்க அவசரப்படாதன்னு சொல்றீங்க, அவனுக்கும் வயசாகிட்டே இருக்கு என்றாள் சத்யா. நால்வரும் முரளியை கூர்மையாக பார்த்தனர். அக்கா இருங்க என்றாள் நித்யா. அண்ணா என்ன ஆச்சு என்றான் நந்து. என்ன மாமா, பையன் யார்கிட்டயாச்சும் மாட்டிக்கிட்டானா என்றாள் பிரியா சிரித்து கொண்டே. தெரியலம்மா, ஒரு சந்தேகம்தான் என்றான் முரளியும் புன்னகையோடு. அப்போ இந்த அபி பயலுக்கு தெரியாம எதுவும் இருக்காது, அவன் தலையில ரெண்டு தட்டு தட்டினா சொல்லிட போறான். என்னங்க அவன்கிட்ட கேட்டு வாங்குங்க, சட்டு புட்டுன்னு பேசி கல்யாணத்தை முடிச்சிடலாம் என்றாள் நித்யா. வேணு முரளியின் பதிலுக்காக பார்க்க, அவனுக்கு மட்டும் இல்லை எல்லா வாளுங்களுக்கும் ஏதோ தெரியும்னு தான் நினைக்கிறேன் என்றான். சரி அண்ணா, அப்போ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்று விட்டான் வேணு. நந்துவும் நித்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அவளை பேசச் சொல்லி அவன் ஜாடை காட்டினான். மாமா சொல்லுமா. ஆதியோட விஷயம் என்னவா வேணும்னாலும் இருந்துட்டு போகட்டும், அவன் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. அவனுக்கு தேவைன்னா நம்ம கிட்ட வந்து அவனே கேட்பான். அதுக்கு முன்னாடி நாம எதையும் யோசிச்சு குழப்ப வேண்டாம். அவள் ஏன் சொல்கிறாள் என்று புரிந்தவன், நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுதுமா, நான் எதையும் யோசிக்க மாட்டேன் சரியா என்றான் சிறு புன்னகையோடு. ம், இதே உறுதியோட இருங்க மாமா, உங்களுக்காக இல்லைனாலும் அக்காவுக்காக. இல்லை என்று தலையசைத்தவன் கூடவே உங்க எல்லாருக்காகவும் என்றான். நந்து அவனை சட்டென்று அணைத்து கொள்ள அவன் தலை கோதி உச்சி முகந்தான் முரளி. முடிஞ்ச வரைக்கும் உங்க யாரையும் அழ வைக்காம இருக்க ட்ரை பண்றேன் என்றான். அண்ணா விடுங்க, சீக்கிரமே எல்லாம் சரியாகிடும். சிறிது நேரம் எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அதன் பிறகு வேறு பேச்சை மாற்றிவிட்டு சந்தோஷமாக கதை பேச ஆரம்பித்தார்கள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.